ஆஹா, அருமையாக இருக்க ஏற்பாடெல்லாம். இன்னைக்கு 78வது சுதந்திர தினம் நம்ம ஸ்கூலுக்கு தான் கொண்டாட்டமாக இருக்குது. அருமையாக இருக்குது. கலர் கலர் கொடிலாம் வச்சுருக்காங்க. மீனா டீச்சர், நீங்கள் தான் இந்த டெக்கரேஷனை செஞ்சீங்களா? நல்லா இருக்குதே. இன்னைக்கு பசங்களா இன்னும் யாருமே காணோம்.
பசங்களை இன்னைக்கு 7 மணிக்கே வர சொன்னேன். இதோ இன்னும் வரவே இல்லை. இதுக்கப்புறம் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா வந்துருவாங்க.
ஆமாம், இன்னைக்கு யார் நம்மளுக்கு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வராங்க இன்னைக்கு கொடியேற்றுறதுக்கு?
அட, நம்ம மாவட்ட கலெக்டர் தான் இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு கொடி ஏத்துறதுக்கு வராங்க. நம்ம ஸ்கூல் இன்னைக்கு பெஸ்ட் அவார்டு வாங்க போகுது. அதனால தான் இந்த ஷீல்டுலாம் வாங்கி வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா, பரவாயில்லையே.
அட, நாம தான் ஃபர்ஸ்ட் வந்தோம் பார்த்தா நம்ம பம்மியும் வந்திருக்கிறோம் இங்க. ஹாய் பம்மி, எப்போ வந்த நீனு?
சிண்டு, நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு, யாருமே காணோம். எனக்கு ஒரே போர் அடிச்சுது.
அட, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் தான் வந்துட்டேன்ல. டீச்சர், எத்தனை மணிக்கு தான் கொடி ஏற்றி எங்களுக்கு முட்டாய் கொடுப்பீங்க?
சிண்டு, இன்னைக்கு கொடி ஏற்றின அப்புறம் தான் மிட்டாய் தருவாங்க, அதுக்குள்ளே பறக்கக்கூடாது. நான் சொன்ன ரைம்ஸ்லாம் படிச்சிட்டியா இன்னைக்கு?
நீங்கள் சொன்ன அந்த ரைம்ஸ் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய முழிச்சிருந்து எல்லாத்தையும் படிச்சுட்டேன். எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. சீக்கிரம் கொடி ஏற்றிட்டிங்கன்னா நான் என்னை விட்டுடுங்க, நான் வீட்டுக்கு போய் தூங்கணும்.
ஹே மான்சா, இன்னைக்கு டீச்சரோட saree சூப்பராக இருக்குல்ல? எங்கள் அம்மாட்ட கூட இதேமாரி கலரில் தான் ஃப்ராக் கேட்டேன். எங்கள் அம்மா வாங்கியே எனக்கு தரமாட்டுறாங்க.
லில்லி, நீ கவலைப்படாத. உன் பர்த்டேக்கு நான் கிஃப்ட் பண்றேன் அந்த கலர்ல.
என்னடா இது, லைட்டு கலர் கலராக இருக்குது. மஞ்சள் இருக்குது, கோல்டு கலர் இருக்குது, ஒயிட் எரியுது, சூப்பராக இருக்குது. இப்போதான் ஒரு ஃபங்க்ஷன் மோடு வந்திருக்குது.
ஐயோ மாலா டீச்சர், இன்னைக்கு நம்ம ஸ்கூல் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு அவார்டு வாங்க போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டீச்சர்.
ஆமா ஆமா சத்யா டீச்சர், நம்ம ஸ்கூல் தான் பெஸ்ட் ஸ்கூல்னு அவார்டு வாங்கியிருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பசங்க தான்.
சரி சரி, அங்கே பாருங்க, கலெக்டர் மேடம் வந்துட்டு இருக்காங்க. பசங்களை அலர்ட் பண்ணணும். பசங்களா எழுந்துருங்க, எழுந்து நில்லுங்க, கலெக்டர் மேடம் வந்துட்டு இருக்காங்க.
Welcome madam.
Welcome madam. Thank you teachers.
Teachers, அரேஞ்ச்மெண்ட்லாம் ரெடியாக இருக்குங்களா? நான் உடனே வேற இடத்துக்கு போய் கொடியேற்றணும். சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
Okay madam, நீங்கள் ஸ்டேஜில் ஏறி பேச வேண்டியதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது நாட்டில் 78வது சுதந்திர தின கொண்டாட்டம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்ன ஒரு சந்தோஷமான செய்தி! இந்த மாவட்டத்தோட பெஸ்ட் ஸ்கூல்னு அவார்டு வாங்கியிருக்கீங்க. உங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை ஏழும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பெருமுதலும் தனித்தழகும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இறந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரியலமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
வெரி குட் பசங்களா, அருமையாக பாடினீங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி கலெக்டர் மேடம். அடுத்ததா நம்ம சிண்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண வராங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சிண்டு. இந்த வருஷம் 78வது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் நம்ம இருக்கிறோம். நமக்கு சுதந்திரம் 1947வது வருஷம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் நம்மளுக்கு கிடைச்சது. 1947க்கு முன்னாடி காலகட்டத்தில் ஆங்கிலேயர் தான் நமது நாட்டை ஆண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தேச தலைவர்கள் தான் நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தேச தலைவர்கள் காந்தி தாத்தா, நேருஜி, கட்டபொம்மன், திருப்பூர் குமரன், மகாகவி பாரதியார், இன்னும் பல தலைவர்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்ததா ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது.
வெரி குட், உங்க பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்குது. Thank you.
Madam கொடியேற்ற வாங்க மேடம். பசங்களா எல்லாரும் வந்து முன்னாடி நில்லுங்க.
கொடி ஏத்தலாமா? தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதிரம் என்றேன். பாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசு பறந்து பாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட.
கடைசியாக தேசிய கீதம்.
ஜனகண மனஹதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்த குஜராத்த மராத்த திராவிட உச்சல பங்கா, விந்திய மாச்சல யமுனா கங்கா, உச்சல ஜலசதி ரங்கா, ஜப சுபநாயே ஜாகே ஜப சுபாஷிஷ மாகே ஜாகே ஜப ஜெய காதா, ஜனகண மங்களதாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. சூப்பர் பசங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாவட்டத்தில் உங்கள் ஸ்கூல் தான் பெஸ்ட் ஸ்கூல், ஃபர்ஸ்ட் ஸ்கூல்னு அவார்டு வாங்கியிருக்குது. Congratulation. A A A, thank you madam, super, thank you. உங்கள் ஸ்கூலில் எஜுகேஷனும் சூப்பராக இருக்குது, டிசிப்ளின் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
இந்த ஸ்கூலோட முன்னேற்றத்துக்கு காரணமே எங்கள் டீச்சர்ஸ் தான். ஏன்னா அவங்க வந்து எங்களை புரிஞ்சுக்கிட்டு பாடம் நடத்துகிறாங்க. அதோட பாடத்தோட எங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் எங்களுக்கு சொல்லித்தராங்க. பரவாயில்லைங்க டீச்சர்ஸ், நல்லா பசங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பாடம் நடத்துறீங்க.
One of the best school உங்கள் ஸ்கூல் தான். சரி, அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
பசங்களா, உங்களுக்கும் சுதந்திர தின
நல்வாழ்த்துக்கள். பாய்.